ஹலோ நண்பர்களே, டிரைவிங் என்பது ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. குறிப்பா ஒரு மேனுவல் கியர் காரை ஓட்ட கத்துக்கும்போது நீங்க ஆரம்பத்திலேயே கத்துக்க வேண்டிய முக்கியமான ஸ்கில் என்னன்னா, கியர் ஸ்டிக்கை எப்படி பயன்படுத்தி மேல போறது மற்றும் கீழே இறங்குவது. இந்த வீடியோல கியர் ஸ்டிக்கை எப்படி சரியா பிடிக்கணும், எப்படி கியர்களை மாற்றணும்னு ஒரு முழுமையான பயிற்சி கொடுக்க போறேன். கியர்களை பற்றி எப்படி புரிந்து கொள்வது? சின்ன கியர்கள், லோவர் கியர்ஸ், அதிக பவரை கொடுக்கும், ஆனா வேகம் கம்மியாக இருக்கும். பெரிய கியர்கள், ஹையர் கியர்ஸ், இழுக்கும் பவர் கம்மியாக இருக்கும், ஆனா அதிக வேகத்துல பயணிக்க அனுமதிக்கும். இதை எளிதாக்க சில விலங்குகளை உதாரணத்துக்கு பார்ப்போம். முதல் கியர் ஒரு யானை மாதிரி, மிகப்பெரிய பலம் இருக்கு, ஆனா மெதுவா நகரும். இரண்டாம் கியர் ஒரு காளை மாதிரி, இன்னும் இழுக்கும் சக்தி இருக்கு, ஆனா வேகமில்லை. மூன்றாம் கியர் ஒரு குதிரை மாதிரி, பவர் மற்றும் வேகம் இரண்டும் சமமா இருக்கும். நான்காம் கியர் ஒரு ஓநாய் மாதிரி, இலகுவானது, வேகமும் முடுக்கமும் அதிகமாக இருக்கும். ஐந்தாம் கியர் ஒரு மான் மாதிரி, வேகத்துக்காகவே உருவாக்கப்பட்டது, இழுக்கும் பலம் கம்மி. ஆறாம் கியர் ஒரு சிறுத்தை மாதிரி, அதிகபட்ச வேகத்துக்காக கார் ஸ்மூத்தா ஓடவும் பெட்ரோலை சேமிக்கவும் உதவும். பத்து வருஷம் அனுபவமுள்ள டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டரா நான் சொல்றேன், கியர் ஸ்டிக்க சீக்கிரமா மாஸ்டர் பண்றது தான் நீங்க ஒரு ஸ்மூத் டிரைவரா மாற முதல் படி. பழகுறவங்க நிறைய பேர் கியர் ஸ்டிக்க தப்பா பிடிச்சு கியர்களை மிஸ் பண்றாங்க. அது குலுங்கும் டிரைவிங்க கொடுத்து காருக்கும் நல்லதில்ல. ரகசியம் மசில் மெமரி. கார் நிறுத்தப்பட்டிருக்கும் போதே இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு கியர்களை மாத்தி பயிற்சி செய்யுங்க. பார்க்காம கியர் மாத்துறதுக்கு கத்துக்கோங்க. கியர் ஸ்டிக் ஒரு ஸ்ப்ரிங் மூலம் சென்டர்ல இருக்கும். நீங்க ஸ்டிக்க விட்டா அது மூன்றாம் மற்றும் நான்காம் கியருக்கு நடுவுல உள்ள நியூட்ரலுக்கு தானா வரும். முதல் மற்றும் இரண்டாம் கியருக்கு உங்க உள்ளங்கைய உங்களை விட்டு விலகி பிடிச்சுக்கோங்க, பாம் ஃபேசிங் அவே. மூன்றாம், நான்காம், ஐந்தாம், ஆறாம் கியருக்கு உங்க உள்ளங்கைய உங்களை நோக்கி பிடிச்சுக்கோங்க, palm facing towards you. Gear மாற்றுவது, மேலே ஏறுவது. நியூட்ரல் டு முதல் கியர், உள்ளங்கைய திருப்பி இடது பக்கம் அழுத்தி மேலே தள்ளுங்க. முதல் டு இரண்டாம் கியர், அதே இடது பக்க அழுத்தத்தை தளர்த்தாமல் நேரா கீழே இழுங்க. அழுத்தத்தை விட்டா நியூட்ரல் ஆகி நாலாவது கியருக்கு போயிடும். இரண்டாம் டு மூன்றாம் கியர், உள்ளங்கைய உங்களை நோக்கி திருப்பி மெதுவா முன்னாடி தள்ளுங்க. ஸ்ப்ரிங் தானாகவே நியூட்ரலுக்கு கொண்டு வரும். அப்புறம் நேரா மேல தள்ளுங்க. மூன்றாம் டு நான்காம் கியர், உள்ளங்கைய உங்களை நோக்கியே வச்சு நேரா கீழே இழுங்க. இதுதான் ஈஸியான கியர் மாற்றம். நான்காம் டு ஐந்தாம் கியர், நியூட்ரலுக்கு வந்து வலது பக்கம் அழுத்தி மேல தள்ளுங்க. வலது பக்கம் அழுத்தலைனா திரும்பவும் மூன்றாம் கியருக்கு போக சான்ஸ் இருக்கு. ஐந்தாம் டு ஆறாம் கியர், அதே வலது பக்க அழுத்தத்தை தளர்த்தாமல் நேரா கீழே இழுங்க.
இப்போ கார்ல எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். முதல் கியர், ரெட் லைட்ல நிற்கும்போது வேகம் ஜீரோ. லைட் கிரீன் ஆனதும் வேகத்தை அதிகப்படுத்துங்க. ஆக்சிலரேட்டரை விடுங்க, கிளச்சை பிடிங்க, இரண்டாம் கியர் போடுங்க, கிளச்சை விடுங்க, ஆக்சிலரேட்டரை குடுங்க. மூன்றாம் கியருக்கு வேகத்தை அதிகப்படுத்துங்க. ஆக்சிலரேட்டரை விட்டு கிளச்சை பிடிச்சு மூன்றாம் கியர் போடுங்க. ரகசியம், நீங்க வேகத்தை அதிகப்படுத்திட்டு தான் கியரை மாத்தணும். கியரை மாத்திட்டு வேகத்தை கூட்டக்கூடாது. இப்போ டவுன் ஷிஃப்டிங் எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். இது ஒரு படிப்படியான வேக குறைப்பு. இப்போ ஆறாம் கியர்ல போறீங்கன்னு வைப்போம், டிராஃபிக் மெதுவாகுது. சித்தாந்தம், கியரை குறைச்சு வேகத்தை குறைக்கக்கூடாது. பிரேக் போட்டு வேகத்தை குறைச்சிட்டு தான் கியரை குறைக்கணும். ஆறாம் டு ஐந்தாம் கியர், முதல்ல பிரேக் போட்டு வேகத்தை குறைங்க. அப்புறம் கிளச்சை பிடிச்சு ஐந்தாம் கியர் மாத்துங்க. ஐந்தாம் டு நான்காம் கியர், இன்னும் கொஞ்சம் பிரேக், கிளச்சை பிடிச்சு நான்காம் கியர் மாத்துங்க. மூன்றாம் டு இரண்டாம் கியர், இதே முறைய பின்பற்றுங்க. டவுன் ஷிஃப்ட் பண்ணும்போது முதல்ல நீங்க மிதிக்கிற பெடல் பிரேக் தான், கடைசியா விடுற பெடலும் பிரேக் தான். உடனடி வேக குறைவு இல்லைனா நீங்க கிளச்சை மிதிச்சு கொண்டிருக்கும் போதே பிரேக்கையும் அழுத்திக் கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. இதோ முடிஞ்சுது. நீங்க ஒரு மேனுவல் கியர் காரை ஓட்ட தேவையான முக்கியமான விஷயம் இதுதான். பயிற்சி செய்யுங்க, நேர்மறையா இருங்க, சீக்கிரமே நீங்க மாஸ்டர் ஆகிடுவீங்க.